கருக்கலைப்பு மாத்திரையின் தந்தை எத்தியேன்-எமில் போலியு சாவு. பிரான்சின் கருக்கலைப்பு மாத்திரையை கண்டுபிடித்தவர் என உலகளவில் புகழ்பெற்ற பேராசிரியர் எத்தியேன்-எமில் போலியு ஈட்டியன் எமில் பௌல்யு வெள்ளிக்கிழமை தனது பரிஸ் இல்லத்தில் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று எட்டு. மருத்துவர் மற்றும் விஞ்ஞானி என்ற இரட்டை அடையாளத்தில் ஸ்டெராய்ட் ஹார்மோன்கள் குறித்த அவரின் ஆய்வுகள் அறிவியல், மருத்துவம் மற்றும் சமூகவியல் பரிமாணங்களில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தின. அறிவியல் மூலம் முன்னேற்றங்களை சாதிப்பதில் இருந்த அவரது உறுதி, பெண்களின் சுதந்திரத்தை ஆதரித்த அவர், அனைவரும் சிறந்த வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும் என்பதிலான அவரது நோக்கம்தான் இவரின் ஆய்வுகளை வழிநடத்தியது பற்றி என்பது இவர் பற்றிய ஆய்வாளர்களின் கருத்தாகும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நான் வேலை செய்யவில்லை என்றால் சலிப்பாக இருக்கும் என்று அவர் கூறியிருந்தார். தொன்னூற்று ஆறு வயதிலும் இன்சர்ம் இன்சரம் நிறுவனத்தில் தனது அலுவலகத்தில் இருந்து ஆய்வுகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். அறிவியலும் முன்னேற்றமும் மனித நலனுக்கான பயன்பாடுகளும் ஒருங்கிணைந்து செல்ல வேண்டும் என்றே நான் எப்போதும் முயன்றேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு டிசம்பர் பன்னிரண்டு ஸ்ட்ராஸ்பேர்க்கில் பிறந்த இவரின் இயற்கை பெயர் எத்தியேன் பிளூம். மூன்று வயதில் தந்தையை இழந்த இவர் முன்னாள் வழக்கறிஞரும் தீவிர பெண் உரிமை ஆதரவாளருமான தாயால் வளர்க்கப்பட்டார். இரண்டாம் உலகப் போர் காலத்தில் கிரெனோபிளுக்கு சென்று பதினைந்தாவது வயதில் விடுதலை இயக்கத்தில் ரெசிஸ்டன்ஸ் சேர்ந்தார். அப்போதுதான் தனது பெயரை எத்தியேன்-எமில் போலியு என மாற்றினார். போருக்குப் பிறகு அறிவியல், மருத்துவம் இரண்டிலும் பல்கலைக்கழக கல்வியை தொடர்ந்தார். ஸ்டீராய்டு ஹார்மோன்கள் மீது அவரது கவனம் திரும்பியது. இவரது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிய ஒரு முக்கிய கண்டுபிடிப்பு மூலக்கூறு ஆர்யு நான்கு எட்டு ஆறு. இது கருப்பைச் சுவரில் கருமுட்டையை உறுதியாக்கும் புரொஜெஸ்டரோன் ஹார்மோனின் எதிரியாக செயல்படக்கூடிய ஒரு ஆன்டி ஹார்மோன் ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் ருசல் யூகிலாஃப் லபரட்வார் ருசெல் யுக்லாஃப் ஆய்வகத்துடன் இணைந்து அவர் உருவாக்கிய ஆர்யூ ஃபோர் எட்டு ஆறு அறுவை சிகிச்சையில்லாத, மலிவான மற்றும் பாதுகாப்பான கருக்கலைப்புக்கு ஒரு மாற்று வழியாக அறிமுகமாகியது. ஆனால் அமெரிக்காவின் கருக்கலைப்புக்கு எதிரான இயக்கங்கள் அவரை மரண மாத்திரை உருவாக்கியவராக கூறி தாக்கின. மூன்று பிள்ளைகளின் தந்தையான இவர் மாத்திரையை வெளியிடத் தயங்கிய ருசல் யூகிலாஃப் நிறுவனத்தை கட்டாயப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் பிரான்சின் சுகாதார அமைச்சர் குளோட் ஏவின் இது பெண்களின் நெறிசார் சொத்து என்று கூறி மாத்திரையை விற்பனைக்கு கட்டாயமாக அனுமதிக்கச் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு அவர் லாஸ்கர் பரிசை பிரெக்ஸ் லாஸ்கர் பெற்றார். இது நோபல் பரிசுக்கு முன்னோடி என கருதப்படுகிறது. அதன்பின் பல நாடுகளையும் ஆர்யூ நானூற்று எண்பத்து ஆறு ஐ அனுமதிக்க பெரிதும் உழைத்தார்.